நான்கு. மூலமாயா இச்சாலேச ஏகதேச காரிய பரஞா விஷய மாத்திர ஞானேந்திரிய விஷய தத்துவ உலகு. ஒன்று. பூதபேத சூக்குமாந்திர சவிகற்ப குணத்துவ ஞானேந்திரிய விஷய ரூப சக்தி உலகு. இரண்டு. பூதபேத சூக்குமாந்திர சவிகற்ப குண விஷயத்துவ ஞானேந்திரிய விஷய சொரூப சக்தி உலகு. மூன்று. சூக்குமாந்திர பௌத்திக சயோகத்துவ ஞானேந்திரிய சுபாவ சக்தி உலகு. நான்கு. பரமாணு பிரஞ்சா சாத்திய ஞானேந்திரிய விஷய விசேட சக்தி உலகு. ஐந்து. இந்திரிய பரியந்த சாதி சாமானிய ஞானேந்திரிய விஷம வியாத்தி சக்தி உலகு. ஆறு. பரமாணு பிரஞ்சா வியாபார உபாதி சாமானிய ஞானேந்திரிய விஷய வியாபக சக்தி உலகு. ஏழு. பூத பீஜத்துவ ஞானேந்திரிய விஷய குணசக்தி உலகு. எட்டு. சொரூப விசித்திரத்துவ ஞானேந்திரிய விஷய வர்ணசக்தி உலகு. ஒன்பது. சாமானிய விசேஷானுத்துவ சமவாய சாத்திய ஞானேந்திரிய விஷய பாவசக்தி உலகு. பத்து. காரணானுத்துவ ஞானேந்திரிய விஷய பரத்துவ சக்தி உலகு. பதினொன்று. காரியானுத்துவ ஞானேந்திரிய விஷய அபரத்துவ சக்தி உலகு. பனிரெண்டு. ஞானேந்திரிய விஷய நிமித்த சக்தி உலகு. பதிமூன்று. நிமித்த விசேட சக்தி உலகு. பதினாலு. சூக்கும ஸ்நேகானுத்வ சம்பந்த ரூப வியாத்தியாதி சாதக சாத்திய ஞானேந்திரிய விஷய உற்பவ சக்தி உலகு. பதினைந்து. ஞானேந்திரிய விஷய அதிகார சக்தி உலகு. பதினாறு. ஞானேந்திரிய விஷய லயசக்தி உலகு. இங்ஙனம் ஒன்று. உற்பவ அதிகார லயசக்தி உலகு. க இரண்டு. கரண சக்தி உலகு. மூன்று. பருவ சக்தி உலகு. நான்கு. கண்ம சக்தி உலகு. ஐந்து. உபகார சக்தி உலகு. ஆறு. பிரேரக சக்தி உலகு முதலியவுங் கொள்க. அன்றி ஒன்று. ஆகாய சவிகற்பாந்திர குணத்துவ சத்த ரூப சக்தி உலகு. இரண்டு. வாயு சவிகற்பாந்திர குணத்துவ பரிசரூப சக்தி உலகு. மூன்று. தேயு சவிகற்பாந்திர குணத்துவ ரூபரூப சக்தி உலகு. நான்கு. அப்பு சவிகற்பாந்திர குணத்துவ ரசரூப சக்தி உலகு. ஐந்து. பிருத்திவி சவிகற்பாந்திர குணத்துவ கந்தரூப சக்தி உலகு. ஆறு. ஆகாய சவிகற்பாந்திர குண விஷயத்துவ சத்த சொரூப சக்தி உலகு. ஏழு. வாயு சவிகற்பாந்திர குண விஷயத்துவ பரிச சொரூப சக்தி உலகு. எட்டு. தேயு சவிகற்பாந்திர குண விஷயத்துவ ரூப சொரூப சக்தி உலகு.
ஒன்பது அப்பு சவிகற்பாந்திர குண விஷயத்துவ ரச சொரூப சக்தி உலகு. பத்து பிருத்திவி சவிகற்பாந்திர குண விஷயத்துவ கந்த சொரூப சக்தி உலகு. பதினொன்று ஆகாய பௌத்திக ஏகதேச சயோக சம்பந்த சத்த சுபாவ சக்தி உலகு. பனிரெண்டு வாயு பௌத்திக ஏகதேச சயோக சம்பந்த பரிசுபாவ சக்தி உலகு. பதிமூன்று தேயு பௌத்திக ஏகதேச சயோக சம்பந்த ரூப சுபாவ சக்தி உலகு. பதினாலு அப்பு பௌத்திக ஏகதேச சயோக சம்பந்த ரச சுபாவ சக்தி உலகு. பதினைந்து பிருத்திவி பௌத்திக ஏகதேச சயோக சம்பந்த கந்த சுபாவ சக்தி உலகு. பதினாறு பரமாணு பிரஞ்சா சாத்திய சத்த விசேட சக்தி உலகு. பதினேழு பரிச விசேட சக்தி உலகு. பதினெட்டு ரூப விசேட சக்தி உலகு. பத்தொன்பது ரச விசேட சக்தி உலகு. இருபது கந்த விசேட சக்தி உலகு. இருபத்தி ஒன்று சுரோத்திரேந்திரிய பரியந்த சம்பந்த சாதி சாமானிய சத்த வியாத்தி சக்தி உலகு. இருபத்தி ரெண்டு தொக்கேந்திரிய பரியந்த சம்பந்த சாதி சாமானிய பரிச வியாத்தி சக்தி உலகு. இருபத்தி மூன்று நேத்திரேந்திரிய பரியந்த சம்பந்த சாதி சாமானிய ரூப வியாத்தி சக்தி உலகு. இருபத்தி நாலு சிகுவேந்திரிய பரியந்த சம்பந்த சாதி சாமானிய ரச வியாத்தி சக்தி உலகு. இருபத்தி ஐந்து பிராணேந்திரிய பரியந்த சம்பந்த சாதி சாமானிய கந்த வியாத்தி சக்தி உலகு. இருபத்தி ஆறு பரமாணு பிரஞ்சா வியாபார உபாதி சாமானிய சத்த வியாபக சக்தி உலகு. இருபத்தி ஏழு பரிச வியாபக சக்தி உலகு. இருபத்தி எட்டு ரூப வியாபக சக்தி உலகு. இருபத்தி ஒன்பது ரச வியாபக சக்தி உலகு. முப்பது கந்த வியாபக சக்தி உலகு. முப்பத்தி ஒன்று ஆகாய பீசத்துவ சத்த குண சக்தி உலகு. முப்பத்தி இரண்டு வாயு பீசத்துவ பரிச குணசக்தி உலகு. முப்பத்தி மூன்று தேயு பீசத்துவ ரூப குணசக்தி உலகு. முப்பத்தி நாலு அப்பு பீசத்துவ ரசகுண சக்தி உலகு. முப்பத்தி ஐந்து பிருத்திவி பீசத்துவ கந்தகுண சக்தி உலகு. முப்பத்தி ஆறு பரமாத்தி அதியனுத்துவ சாத்திய சத்தவர்ண சக்தி உலகு. முப்பத்தி ஏழு பரிசவர்ண சக்தி உலகு. முப்பத்தி எட்டு ரூபவர்ண சக்தி உலகு. முப்பத்தி ஒன்பது ரசவர்ண சக்தி உலகு.
நாற்பது கந்த வர்ண சக்தி உலகு. நாற்பத்தி ஒன்று சத்த பரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி ரெண்டு பரிச பரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி மூன்று ரூப பரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி நாலு ரச பரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி ஐந்து கந்த பரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி ஆறு க சத்த அபரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி ஏழு பரிச அபரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி எட்டு ரூப அபரத்துவ சக்தி உலகு. நாற்பத்தி ஒன்பது ரச அபரத்துவ சக்தி உலகு. ஐம்பது கந்த அபரத்துவ சக்தி உலகு. இங்ஙனம் ஒன்று சத்தபாவ சக்தி உலகு. இரண்டு பரிசபாவ சக்தி உலகு. மூன்று ரூபபாவ சக்தி உலகு. நான்கு ரசபாவ சக்தி உலகு. ஐந்து கந்தபாவ சக்தி உலகு முதலியவும். ஒன்று நிமித்த சக்தி உலகு. இரண்டு நிமித்த விசேட சக்தி உலகு முதலியவும் கொள்க. அன்றி ஒன்று சத்தோற்பவ சக்தி உலகு. இரண்டு சத்த அதிகார சக்தி உலகு. மூன்று சத்தலய சக்தி உலகு. நான்கு பரிசோற்பவ சக்தி உலகு. ஐந்து பரிச அதிகார சக்தி உலகு. ஆறு பரிசலய சக்தி உலகு. ஏழு ரூபோற்பவ சக்தி உலகு. எட்டு ரூப அதிகார சக்தி உலகு. ஒன்பது ரூபலய சக்தி உலகு. பத்து ரசசோற்பவ சக்தி உலகு. பதினொன்று ரச அதிகார சக்தி உலகு. பனிரெண்டு ரசலய சக்தி உலகு. பதிமூன்று கந்தோற்பவ சக்தி உலகு. பதினாலு கந்த அதிகார சக்தி உலகு. பதினைந்து கந்தலய சக்தி உலகு. ஒன்று உற்பவ அதிகார லய அதிகரண சக்தி உலகு. இரண்டு கரண சக்தி உலகு. மூன்று பருவ சக்தி உலகு. நான்கு கண்ம சக்தி உலகு. ஐந்து பிரேரக சக்தி உலகு. ஆறு உபகார சக்தி உலகு முதலியவும் கொள்க. ஐந்து மூலமாயாந்தரங்கார பாகிய விகற்ப கிரியாலேச ஏகதேச காரிய பௌத்திக பாகிய துவார கிரியா வியக்தி மாத்திர கண்மேந்திரிய தத்துவ உலகு. ஒன்று பூதேந்திரிய சம்பந்த கண்ம சிஷயானுத்வ சாத்திய கண்மேந்திரிய ரூபசக்தி உலகு. இரண்டு துவார கண்மானுத்வ வியாபார சாத்திய கண்மேந்திரிய சொரூப சக்தி உலகு.